Hello world for ever. நம்ம சாப்பிடக்கூடிய சமைச்சு சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேர் பகுதியிலிருந்து தான் ஒரு சில வே உணவுப் பொருட்கள் வந்து உருவாகுது அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, இஞ்சி, சக்கரவள்ளி, இது கருணக்கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கெல்லாம் வந்து வேர் பகுதியிலிருந்து உருவாகிறது கிடையாது. இப்போ வெங்காயம், பூண்டு இதை எடுத்துக்கிட்டாலுமே அது வேர் பகுதி இதுலேருந்து உருவாகிறது கிடையாது. ஸோ அப்போ இதெல்லாம் வந்து எந்த பகுதியிலிருந்து உருவாகுது, இது எதோடைய மாற்று உரு, இந்த மாதிரி கிழங்கு வகைகள்லாம் எதுலேருந்து உருவாகுது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். Anyway, I am Pandi Pandi statement. இந்த இப்போ வேர்லேருந்து உருவாகிற கிழங்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ கேரட் இருக்குது, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வேற்றிட, அதாவது இப்போ ஆணி வேர்னு வருது பார்த்தீங்களா. ஸோ அந்த வேர் வந்து நீர் மற்றும் கனிமங்களை வந்து உறிஞ்சி மற்ற பாகங்களுக்கு வந்து கொடுக்கும். பட் இதில் வந்து உணவையும் சேமிக்கும். அதில் வந்து ஒரு ரகம் தான் இந்த வேர்லேருந்து உணவை சேமிக்கிறது வந்து கேரட்டு, முள்ளங்கி, இந்த இது மாதிரி இது மட்டும்தான். ஸோ இது போக இப்போ வந்து உருளைக்கிழங்கு, இஞ்சி, மஞ்சள், கருணக்கிழங்கு, ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேர்லேருந்து அதோடைய உணவை சேமிக்கிறது கிடையாது. அதோடைய தண்டு பகுதி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதோடைய தண்டு பகுதியிலேருந்து தான் உணவை சேமிக்கும். பட் எப்படி தண்டு பகுதியிலேருந்து உணவை சேமிக்குதுங்கிற, எதுக்கு மண்ணுக்கு கீழே இருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தண்டோடைய ஒரு மாற்று அதுதான் வந்து இது வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி அது எந்த சுச்சுவேஷனில் மொ முளைக்கணுமோ அதுக்கு தண்ணி இருக்கிற டைமில் வந்து முளைக்கும். ஸோ அந்த மாதிரி உணவை சேமித்து கீழே வந்து அதோடைய தண்டு பகுதி தான் வந்து அதை உணவை சேமிக்கிற ஒரு மாற்றுவா மாறுது. ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெங்காயம், பூண்டு, ஸோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தண்டுலேயும் இருந்து வராது, வேர்லேருந்து வராது. அதோடைய இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த லீப், அதோடைய இலையிலேருந்து உருவாகக்கூடிய ஒரு இதுதான் இலையோடைய மாற்று தான் வந்து இந்த வெங்காயம், பூண்டு, ஸோ இந்த மாதிரி தாவரங்கள்லாம். ஸோ ஒவ்வொன்றுமே வந்து ஒவ்வொரு வகையிலான மாற்றுருளில் தான் வரும். இப்போ நீங்கள் இதெல்லாம் எப்படி நம்புறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில லீப், ஒரு சில இலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து மாற்று இலைமைவுன்னு இருக்கும். இப்போ வந்து ஒரு இலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு இலை வந்து கீழே இருக்கும், ஒரு இலை வந்து மேலே இருக்கும், இப்படி மாறி மாறி இருக்கும். ஸோ அதை மாற்று இலைமைவுன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு சில இப்போ கொய்யா, இந்த எருக்கஞ்செடி இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோடைய ரெண்டு இலையுமே வந்து எதிரெதிர அமைஞ்சிருக்கும், ஆப்போசிட் ஆப்போசிட் அமைஞ்சிருக்கும். இதே போல தான் இலையிலேயே வந்து இவ்வளவு இருக்குன்னா அது போல தான் ஒரு பிளான்ட்டோடைய அனாட்டமி வந்து நம்ம படிக்கும்போது இலைக்கு வந்து இலையிலிருந்து உணவை சேமிக்கக்கூடிய தாவரங்கள் வந்து நிறைய இருக்கு. அது போல பார்த்தீங்கன்னா வேர்ல இருந்து தாவ வேர்ல இருந்து உணவை சேமிச்சு வைக்கக்கூடியதான் இந்த கேரட்டு, முள்ளங்கி இதெல்லாம். ஸோ அதில் அந்த வேற்றிட வேர்கள், வேர்கள்ல இருந்து வர்றதான் இந்த சக்கரவள்ளி கிழங்கு எல்லாமே. ஸோ தண்டு பகுதியிலேருந்து வர்றது இப்போ இந்த உருளைக்கிழங்கு, மஞ்சள், இதெல்லாம் வந்து தன் அதோடைய தண்டு பகுதி தான் உணவை சேமித்து நமக்கு சாப்பாட்டுக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு இது. ஸோ இதெல்லாம் வந்து பிளான்ட்டோட அனாட்டமி படிக்கும்போது இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வந்து தெரியும். ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் அனுப்ப. ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.